11:30க்கு நான் Koyambedu market டுக்கு கொண்டு போய் ரோலுகளை சப்ளை பண்ணுவேன். 11:30லேருந்து இரவு ஒரு 2 மணி 2:30 வரையும் செய்வேன். திரும்ப 3 மணிக்கு வந்து திரும்ப எடுத்துகிட்டு வருவேன். திரும்ப எடுத்துகிட்டு வந்து திரும்ப செகண்டு ஷிஃப்ட்டு 7 மணி வரையும் இருக்கும். 7 7:30 மணி இருக்கும். திரும்ப எடுத்துகிட்டு வருவேன். திரும்ப போய் 9 மணிக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு 11 மணி வரையும் வியாபாரம் செய்வேன். திரும்ப வருவேன். திரும்ப வந்து எடுத்துகிட்டு 11:45க்கு போவேன். 11:45க்கு போய் பூ மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணுவேன். 11:45லேருந்து கிட்டத்தட்ட 2:30 மணி வரையும் பூ மார்க்கெட்டில் வேலை செய்வேன். பிறகு நான் வீட்டுக்கு வருவேன். வீட்டுக்கு வந்து திரும்ப ஒரு 3:30 மணி 4 மணிக்கு திரும்ப எடுத்துகிட்டு போய் 4 மணிலேருந்து ஒரு 8 மணி வரையும் வேலை செய்வேன். 8 8:30 திரும்ப அந்த பொருள் பண்டம் வாங்குறதுக்கு எனக்கு அந்தளவுக்கு டைம் எடுக்கும். பொருள் பண்டங்களை எல்லாம் வாங்கி வச்சுட்டு என்ன செய்வேன்னா திரும்ப 11:30 11:45க்கு திரும்ப கோயம்பேட்டுக்கு திரும்ப ரொட்டேஷனில் வலிக்கணும். இப்படி தான் எனக்கு காலெல்லாம் ரொம்ப இருக்கிறது கூட முடியாது. ஏன்னா நேரம் இருக்காது. இருந்தால் என்ற வேலை பிழைச்சி போடுவோன்னு என்ன செய்வேன், சில வேளை காலுக்கு வாட்டா கூட போடாமல் தெரிஞ்ச காலங்களும் எனக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் எனக்கு அந்தளவுக்கு டைம் இருக்காது. இந்த காலெல்லாம் ரொம்ப வலி எடுத்துட்டும் யாருக்கு போய் சொல்கிறது எப்படி ஒருத்தருக்குமே எனக்கு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு வலிக்கும். அப்படியான ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்தான் இந்த தொழிலை நான் இப்படி கொண்டு வந்தேன்.